அஸ்ஸலாமு அலைக்கும், welcome to Mymaa Yummy's kitchen. இன்றைக்கி என்ன வீடியோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா, புளி பேஸ்ட் வந்து நான் சமையலுக்கு எப்படி பண்ணுவேன் அப்படிங்கிறத தான் இன்றைக்கி பார்க்க போகிறீங்க. அதுக்கப்புறம் இந்த வீடியோ வந்து நோம்பு ஸ்டார்டிங்லேயே எடுத்திருந்தது, போடுறதுக்கு லேட் ஆயிடுச்சு. அதனால தான் இன்றைக்கி உங்கள் கூட ஷேர் பண்ணியிருக்கேன். ஃபஸ்ட்டு வந்து புளி எடுத்து வச்சுருக்கேன். புளி வந்து ஒரு இரநூறு கிராம் அளவுக்கு இருந்துச்சு, அவ்வளோதான் எடுத்துருக்கிறேன். இப்போ இந்த புளி நல்லா வேகணும். அப்போ தான் பார்த்திங்கன்னா புளி பேஸ்ட் பண்ணுறதுக்கு கரெக்டாக இருக்கும். அதனால் நான் வந்து இது ஒரு குக்கரில் சேர்த்துட்டு மூழ்கிற அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கிறேன். ஒரு ரெண்டு மூணு டம்ளர் அளவுக்கு தண்ணி ஊற்றிட்டு லோ ஃப்ளேமில் வச்சுட்டு ஒரு மூணு விசில் வச்சு எடுத்துட்டோம் அப்படின்னா நல்லாவே குழஞ்சிரும். அதுக்கப்புறமா புளி பேஸ்ட் பண்ணுறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். இதுக்கு முன்னாடி நான் புளி பேஸ்ட் பண்ணும்போது என்ன பண்ணுவேன் அப்படின்னா, புளியை வந்து நல்லா கொதிக்கிற தண்ணியில் ஊற வச்சுருவேன். நல்லா ஆறுனதுக்கப்புறமா மிக்ஸி ஜாரில் சேர்த்துட்டு கொஞ்சம் கொஞ்சமாக அரைச்சிட்டு ஒரு ரெண்டு மூணு தடவை நல்லா வடிகட்டி எடுத்துருவேன். அதுக்கப்புறம் தான் நான் பார்த்திங்கன்னா புளி பேஸ்ட் பண்ண ரெடி பண்ணுவேன். ஆனால் இந்த குக்கரில் பண்ணுறது எனக்கு ரொம்பவே ஈஸியான மாதிரி இருந்துச்சு. அதனால தான் இன்றைக்கி குக்கரில் வச்சுட்டேன். இப்போ வந்து குக்கரில் புளி சேர்த்து தண்ணி ஊற்றுனதுக்கப்புறமா லோ ஃப்ளேமில் ஒரு மூணு விசில் வச்சு எடுத்துக்கிட்டேன். இப்போ இதை ஓப்பன் பண்ணி பார்த்தோம் அப்படின்னா புளி நல்லாவே கரைஞ்சிருக்கும், நல்லா சாஃப்டாக வந்திருக்கும். அடுத்ததாக இதை வந்து ஒரு கரண்டி வச்சு நல்லா கலந்து விட்டுட்டே இருந்தோம் அப்படின்னா இன்னும் நல்லா சாஃப்டாக குழைவாயிரும். அதுக்கப்புறம் நல்லா ஆறுனதுக்கப்புறமா கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி புளியை வந்து நல்லா கரைச்சி எடுத்துக்கலாம். மிக்சியில் சேர்த்து அடிக்கிறதா இருந்தால் கொஞ்சம் கொஞ்சமாக பல்ஸ் பண்ணி எடுத்துடணும். ரொம்ப நேரம் அடித்து எடுத்துட்டோம் அப்படின்னா லாஸ்ட் அந்த கசப்பு தன்மை மாதிரி வந்துடும் புளி பேஸ்ட்டில். அதனால் நான் இன்றைக்கி வந்து மிக்சியில் சேர்க்காம கரண்டி வச்சு நல்லா மசிச்சு விட்டுட்டு தண்ணி தேவையான அளவுக்கு ஊற்றிட்டேன். இப்போ இதை வடிகட்டி எடுத்துக்கலாம். புளி சேர்த்துட்டு ஒரு ரெண்டு டம்ளர் தண்ணி ஊற்றிருப்பேன். அதுக்கப்புறமா கரைச்சி எடுக்கிறதுக்காக ஒரு டம்ளர் தண்ணி ஊற்றிருப்பேன். எல்லாம் சேர்த்து நல்லா வடிகட்டி எடுத்துகிட்டு ஃபஸ்ட்டு வந்து கையை வச்சு நல்லா பிழிஞ்சு எடுத்துக்கிறேன். அதுக்கப்புறம் இன்னொரு ரெண்டு டம்ளர் தண்ணி ஊற்றிட்டு கையால் நல்லா பிசைஞ்சு விட்டுட்டு மறுபடியும் வடிகட்டி எடுத்துக்கலாம். புளியில் வந்து புளிப்பு இன்னும் கொஞ்சம் அதிகமாக இருந்துச்சு அப்படின்னா மறுபடியும் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி இந்த மாதிரி ரெண்டு மூணு தடவை வடிகட்டி எடுத்துக்கலாம். மிக்ஸி ஜாரில் போட்டு அரைச்சிட்டோம் அப்படின்னா கசப்பாயிரும், நிறைய புளி கரைசல் வந்துடும். நான் இப்போ அப்படி தான் பண்ணிகிட்ருக்கேன். இப்போ கடைசியாக ரெண்டு டம்ளர் தண்ணி ஊற்றிட்டு மீதி இருக்கிறதையும் பார்த்திங்கன்னா நல்லா பிழிஞ்சு எடுத்துக்கிறேன். அவ்வளோதான். இப்போ ஒரு ரெண்டு மூணு தடவைக்கு மேலேயே பார்த்திங்கன்னா புளி கரைசலை எடுத்து வச்சுருக்கேன். இப்போ நல்ல பாத்திரம் வந்து நல்ல கனமான பாத்திரம் எடுத்துக்கணும். அப்போ தான் புளி பேஸ்ட் பண்ணுறது கரெக்டாக இருக்கும். இல்லைன்னா அடியில் வந்து ஒட்ட ஆரம்பிச்சிடும். அதனால் நல்லா அடி கனமாக இருக்கிற ஒரு பாத்திரம் எடுத்திருக்கேன். கடைசியாக ஒரு தடவை புளி கரைசலை வடிகட்டி எடுத்துக்கிறேன். நான் வந்து புளி பேஸ்ட்டு கொஞ்சம் கம்மியாக பண்ணுறதுனால எனக்கு ஒரு முக்கால் மணி நேரம் ஆச்சு அது கட்டியாகி பேஸ்ட் மாதிரி வர்றதுக்கு. இப்போ இதில் தேவையான அளவு உப்பு, கொஞ்சமாக மஞ்சள் தூள் நல்லா சேர்த்து கலந்துட்டு லோ ஃப்ளேம்லேயே வச்சுட்டோம் அப்படின்னா புளி பேஸ்ட் வந்து நல்லா கெட்டியாகி வந்துடும். எனக்கு வந்து ஒரு கப்பு அளவுக்கு கரெக்டாக புளி பேஸ்ட் ரெடியாகி வந்திருக்கு. ஏன்னா நான் சேர்த்துருந்தது பார்த்திங்கன்னா ஒரு நூற்றி ஐம்பதுலேருந்து ஒரு இரநூறு கிராம் அளவுக்கு தான் இருக்கும். புளி வந்து கொஞ்சம் கம்மியாக சேர்த்ததுனால இந்த அளவுக்கு கிடச்சிருக்கு. கொஞ்சம் ஜாஸ்தியாக ஒரு கால் கிலோ அரை கிலோ அந்த அளவுக்கு நம்ம ரெடி பண்ணோம் அப்படின்னா பெரிய கண்ணாடி ஜார் அளவுக்கு வந்திருக்கும். ஒரு ஒரு மாதம் வரைக்கும் நம்ம ஃப்ரிட்ஜில் வச்சு யூஸ் பண்ணிக்கலாம். போதும் அல்ஹம்துலில்லாஹ். எனக்கு ஒரு கப் அளவுக்கு எடுத்திருக்கேன். மறுபடியும் சமையலுக்கு தேவைப்பட்டுச்சு அப்படின்னா திரும்ப நான் வந்து ரெடி பண்ணிக்குவேன்.
இப்போ இந்த புளி பேஸ்ட் வந்து ஃப்ரிட்ஜில் வச்சு யூஸ் பண்ணிடலாம். எனக்கு வந்து பார்த்திங்கன்னா சரியாக ஒரு இருபது நாள் கிட்டே வந்துச்சு. இந்த நோம்பு டைம் பார்த்திங்கன்னா இருபது நாள் நான் யூஸ் பண்ணுற அளவுக்கு வந்துச்சு. இதில் வந்து புளிப்பு ஜாஸ்தி இருந்ததுனால ஒரு ஸ்பூன் அளவுக்கு எடுத்திருந்தாலே போதும், புளிப்பு வந்து கரெக்டாக இருக்கும். சாம்பாருக்கு, ரசம் இதுக்கெல்லாம் பார்த்திங்கன்னா சின்ன ஸ்பூனுக்கு ஒரு ஸ்பூன் போதும். நான் இந்த புளி பேஸ்ட் வந்து மிக்சி ஜாரில் அரைக்காமல் எடுத்திருந்ததுனால எனக்கு ரொம்ப நாளைக்கு அந்த கசப்பு தன்மை இல்லாமல் ரொம்பவே சூப்பராக வந்துருந்துச்சு. இதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இஃப்தாருக்கு வந்து எல்லாம் ரெடி பண்ண ஆரம்பிச்சிட்டேன். ஃபஸ்ட்டு ஆரஞ்சு பழம் ஜூஸ் போடலாம் அப்படின்னு அதை வந்து தொலி எல்லாத்தையும் உரித்து வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் ஆப்பிள் ஜூஸ் பண்ணணும். ஆப்பிள் ஜூஸ் பண்ணுறதுக்கு வந்து பால் வந்து காய்ச்சி ஆற வச்சுருக்கேன். இன்னொரு கிண்ணத்தில் பேரிச்சம்பழம், முந்திரி, பாதாம் எல்லாம் ஊற வச்சுருக்கேன். ஆப்பிள் ஜூஸோடு மிக்ஸ் பண்ணி அடித்தோம் அப்படின்னா டேஸ்ட் நல்லாயிருக்கும் அப்படின்னு. இந்த நோம்பில் என் ஃப்ரெண்டு ஒருத்தங்க இந்த பேஸ்கெட்டில் இருக்கக்கூடிய ஃப்ரூட்ஸ் எல்லாம் சேர்த்து எனக்கு கிஃப்ட்டு மாதிரி பண்ணியிருந்தாங்க. ஸோ அந்த ஃப்ரூட்ஸை வச்சு தான் இன்றைக்கி வந்து ஜூஸ் பண்ண போகிறேன். ஃபஸ்ட்டு ஆரஞ்சு பழம் வந்து ஜூஸ் பண்ணி எடுத்துக்கிறேன். போன தடவை பார்த்திங்கன்னா ஆரஞ்சு பழம் வந்து ஜூஸ் பண்ணும்போது ரெண்டு மூணு தடவை போட்டு அடிச்சிட்டேன். அதனால் எனக்கு அந்த ஆரஞ்சு ஜூஸ் வந்து கொஞ்சம் கசப்பாயிருச்சு. அதனால் இந்த தடவை வந்து ஒரே ஒரு டைம் மட்டும் மிக்சி ஜாரில் சேர்த்து அடித்து எடுத்துக்க போகிறேன். இப்போ ஒரு டைம் மிக்சியில் அடித்து எடுத்துட்டேன்னா ரெண்டாவது டைம் பார்த்திங்கன்னா மிக்சியில் அடிக்க மாட்டேன். கொஞ்சமாக தண்ணி ஊற்றிட்டு கையால் வந்து பிழிஞ்சு எடுத்துக்குவேன். இப்போ மீதி இருக்கிற ஆரஞ்சு பழத்தையும் தண்ணி ஊற்றி நல்லா அடித்து எடுத்துட்டோம் அப்படின்னா ஆரஞ்சு ஜூஸில் வந்து அந்த கசப்பு தன்மை இருக்காது, டேஸ்ட் வந்து நல்லாயிருக்கும். இதுக்கு வந்து தேவையான அளவுக்கு சீனி சேர்த்து நல்லா கரைச்சிட்டு ஒரு கிளாஸ் ஜாரில் வந்து நான் மாற்றி வச்சுக்க போகிறேன். அதுக்கப்புறம் ஃப்ரீசரில் எடுத்து வச்சிடலாம். நோம்பு திறக்கிறதுக்கு ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு முன்னாடி திரும்ப வெளியே எடுத்துட்டோம் அப்படின்னா சில்லுன்னு குடிக்கிறதுக்கு ரொம்பவே நல்லாயிருக்கும் இந்த ஆரஞ்சு ஜூஸ். இதை ஃப்ரீசரில் வச்சதுக்கப்புறமா நான் வந்து ஃப்ரூட் ஜூஸ் பண்ணுறதுக்கு ரெடி பண்ணிட்டேன். அதுக்கு வந்து நான் ஆப்பிள், பனானா, சப்போட்டா பழம் இது மூணையும் வச்சு ஜூஸ் பண்ண போகிறேன். இது கூட வேறு என்னெல்லாம் சேர்க்க போகிறேன் அப்படின்னா பாலில் ஊற வச்சுருந்த பேரிச்சம்பழம், முந்திரி, பாதாம், பிஸ்தா இது எல்லாத்தையும் சேர்த்து அடிக்கும்போது டேஸ்ட் இன்னும் ரொம்ப நல்லாயிருக்கும். பால் கொஞ்சம் காய்ச்சி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்து கொஞ்சம் கொஞ்சமாக அடித்து எடுத்துக்க போகிறேன். போன வீடியோவில் பார்த்தீங்கன்னா சப்போட்டா ஜூஸ் வந்து ரெடி பண்ணியிருப்பேன் நோம்பு திறக்கிறதுக்காக. அதில் வந்து வெண்ணிலா ஐஸ்கிரீம் சேர்த்து பண்ணியிருந்தேன். குடிக்கும்போது ரொம்ப சூப்பராக இருந்துச்சு டேஸ்ட்டு. அதே மாதிரி இதுலேயும் வெண்ணிலா ஐஸ்கிரீம் சேர்த்து பண்ணோம் அப்படின்னா இன்னும் சூப்பராக இருக்கும். ஏன்னா முந்திரி, பாதாம், பிஸ்தா எல்லாம் போட்டு அரைச்சதுனால ஐஸ்கிரீம் சேர்த்து குடிக்கும்போது மில்க் ஷேக் குடித்த மாதிரி இருக்கும், டேஸ்ட் வந்து சூப்பராக இருக்கும். அது கூட பார்த்திங்கன்னா கொஞ்சம் ஹர்ஷி சிரப் எல்லாம் மிக்ஸ் பண்ணி குடித்தோம் அப்படின்னா அது டேஸ்ட் எல்லாமே கொஞ்சம் வேறு லெவலில் இருக்கும். இப்போ நான் வந்து ஐஸ்கிரீம் எதுவுமே சேர்க்கலை. கடைசியாக பார்த்திங்கன்னா ரெண்டு பிஞ்ச் அளவுக்கு சினமன் பொடி சேர்த்துருக்கேன், அதாவது பட்டைத்தூள். இது வந்து பார்த்திங்கன்னா முக்கியமாக அந்த ஆப்பிள் ஜூஸ்க்கு தான் நான் வந்து மிக்ஸ் பண்ணுவேன். ரெண்டு பிஞ்ச் அளவுக்கு மிக்ஸ் பண்ணியிருக்கேன். குடிக்கும்போது டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். ஸோ அவ்வளோதான், அல்ஹம்துலில்லாஹ் இஃப்தாருக்கு எல்லாம் ரெடி பண்ணிட்டேன். இப்போ ஒன்று ஒன்றா பார்த்துடலாம். ஃபஸ்ட்டு வந்து நாட்டு வாழைப்பழம் எடுத்து வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் பள்ளியிலேருந்து கஞ்சி வாங்கிட்டு வந்தாங்க, அது கூட வச்சு குடிக்கிறதுக்காக உளுந்த வடை, க வெங்காய வடை வாங்கியிருக்காங்க, கட்லெட்டு. பிள்ளைங்களுக்கு வந்து போலி பிடிக்கும், அதனால் மூணு போலி மட்டும் வாங்கியிருக்கேன். அதுக்கப்புறம் வீட்டிலே ரெடி பண்ண ஜூஸ் ஃப்ரீசரில் வச்சுருந்தேன், எடுத்து வெளியே வச்சுருக்கேன். ஃபஸ்ட்டு வந்து ஆரஞ்சு ஜூஸ் இருக்குது. அதுக்கப்புறமா நல்ல ஹெல்த்தியான மிக்சடு ஃப்ரூட் ஜூஸ் ரெடி பண்ணியிருக்கேன். ஆப்பிள், சப்போட்டா பழம், வாழைப்பழம், பேரிச்சம்பழம், முந்திரி, பாதாம், பிஸ்தா எல்லாம் சேர்த்து ரெடி பண்ணுது. இது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா லெமன் புளிஞ்சு வச்சுருக்கேன். எனக்கு மட்டும் ஒரு டம்ளர் அளவுக்கு எடுத்து தனியாக உப்பு போட்டு வச்சுருக்கேன் குடிக்கிறதுக்காக. மீதி இருக்கிற ஒரு ரெண்டு மூணு டம்ளர் லெமன் ஜூஸில் வந்து நன்னாரி சர்பத் மிக்ஸ் பண்ணி வச்சுருவேன். ஸோ பிள்ளைங்களுக்கு, ஹஸ்பண்டுக்கு அவங்களுக்கு குடிக்கிறதுக்காக.
ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு மிக்ஸ் பண்ணிவிட்டு சீனி எவ்வளோ தேவையோ அந்த அளவுக்கு நான் கலந்து வச்சுருவேன். அவ்வளோதான், அல்ஹம்துலில்லாஹ். இன்றைக்கான நோம்பு திறக்கிறதுக்கு வேலை வந்து எல்லாமே முடிஞ்சிருச்சு. இப்போ எல்லா பொருளையும் எடுத்து வச்சுட்டு நோம்பு திறக்கிறதுக்கு முன்னாடி நம்ம வந்து துவா கேட்டுட்டு பிஸ்மில்லா சொல்லி நோம்பு திறக்க வேண்டியதுதான். நோம்பு தான் திறந்ததுக்கப்புறமா நான் வெளியே போக வேண்டிய வேலை இருந்துச்சு. அதனால் வெளியே போயிட்டு வந்துட்டோம். அதனால் சகர் சாப்பாடு வந்து பார்த்திங்கன்னா வீடியோ எதுவும் எடுக்கலை. ஸோ நான் எங்கே போனோம் அப்படிங்கிறதையும் உங்கள் கூட இதில் ஷேர் பண்ணியிருக்கேன். ஸோ நோம்பு திறந்ததுக்கப்புறமா நாங்கள் எங்கே போனோம் அப்படின்னு பார்க்கலாம். இப்போ நான் எங்கே வந்திருக்கேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நோம்பு ஸ்டார்ட் ஆயிடுச்சு அப்படின்னாலே இந்த மாதிரி ஒரு கிரவுண்டில் வந்து நோம்பு திறக்கிறதுக்கு எல்லாமே ஏற்பாடு பண்ணி வச்சுருப்பாங்க. அதாவது ரம்லான் ஃபுட் மீல்னு சொல்லி போட்டிருப்பாங்க. இங்கே வந்து சிக்கன் கபாபு, பீஃப் கபாபு எல்லாமே இருக்கும். அதுக்கப்புறம் சீ ஃபுட்டு, கடலில் இருக்கக்கூடிய மீன், நண்டு, எறா, இது எல்லாமே பார்த்திங்கன்னா கபாப் மாதிரி ஃப்ரை பண்ணி வச்சுருப்பாங்க. கொஞ்ச நாளுக்கு முன்னாடி வந்தேன், ஆனால் உள்ளே போய் பார்க்கல என்னெல்லாம் வச்சுருக்காங்க அப்படின்னு. இன்றைக்கி வந்து கூட்டிகிட்டு போக சொன்னதுனால என்னை இங்கே கூட்டிகிட்டு வந்திருக்கிறாங்க. ஃபஸ்ட்டு என்னெல்லாம் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த சைடு வந்து ஐஸ்கிரீம் வச்சுருக்காங்க. ஐஸ்கிரீம், ஜூஸ் ஐட்டம் எல்லாமே வச்சுருக்குறாங்க. அதுக்கப்புறமா அதுக்கு அடுத்தாப்புல பார்த்திங்கன்னா ப்ரெட் அல்வா வச்சுருக்குறாங்க. ப்ரெட்டில் செஞ்ச மிட்டாய், ரைஸில் செஞ்சது, சேமியாவில் செஞ்ச மிட்டாய், இந்த மாதிரி வித விதமாக வச்சுருப்பாங்க. இங்கனக்குள்ளே வந்து சிக்கன் கபாப் வச்சுருக்காங்க. சிக்கனில் வந்து சிக்கன் டிக்கா அந்த மாதிரி ரெடி பண்ணி வச்சுருக்குறாங்க. நிறைய பார்த்திங்கன்னா அந்த கபாப் ஐட்டமாக தான் இருக்கும்.
चिकन हलीम है, मटन हलीम है, गरम गरम। फर्स्ट सैंपल खाना, बाद में लेकर खरीद को खाना।
இப்போ இது வரைக்கும் பார்த்தது எல்லாமே பார்த்திங்கன்னா chicken kebab, chicken cutlet, chicken tikka, அதுக்கப்புறம் பீஃப் கபாபு, பீஃப் கட்லெட்டு, இந்த மாதிரி நிறைய பார்த்திங்கன்னா இந்த சிக்கன் பீஃப் இதில் தான் நிறைய இருந்துச்சு. ஸோ அதுக்கப்புறம் இந்த சைடு வந்து சீ ஃபுட் எல்லாமே வச்சுருந்தாங்க. இங்கே கிடைக்கக்கூடிய மீன் வகைகள், அதாவது மீனில் வந்து சிக்கன் மசாலா போட்டு ஃப்ரை பண்ணியிருந்தாங்க. தந்தூரி சிக்கன் பண்ணுற மாதிரி அந்த தந்தூரி மசாலா போட்டு ஃபிஷ் ஃப்ரை மாதிரி ரெடி பண்ணியிருந்தாங்க. எறா சிக்ஸ்டி ஃபைவு, நண்டு ஃப்ரை எல்லாமே வச்சுருந்தாங்க. நோம்பு திறந்துட்டு போனதுனால எதுவுமே சாப்பிட முடியல.
சரி வந்ததுக்கு எதாவது சாப்பிட்லாம் அப்படின்னு அப்படியே ஒன்று ஒன்றா பார்த்துட்டு இருக்கும்போது தான் ஸோ மேங்கோ குல்ஃபி சர்ஃபத்துன்னு ஒன்று வச்சுருந்தாங்க.
மாங்காய் மேங்கோ குல்கின்னு மேங்கோ குல்கின்னு
சரி என் பையன் வேறு ரெண்டு நாளைக்கு முன்னாடி இங்கே வந்து குடித்தேன், டேஸ்ட்டு ரொம்ப சூப்பராக இருந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு இருந்தானா. சரி அப்போ இதுவாக தான் இருக்கும் அப்படின்னு வாங்க சொல்லிட்டேன்.
மேங்கோ
அதுவும் ஃபஸ்ட் டைமாக இன்றைக்கி தான் பார்க்குறேன் இந்த குல்ஃபி சர்பத்து வந்து எப்படி பண்ணுறாங்க அப்படின்னு. அதுவும் மேங்கோவில் குல்ஃபி சர்பத்து வந்து கொஞ்சம் வித்தியாசமாக இருந்துச்சு. ஆனால் செம டேஸ்ட்டில் இருந்துச்சு. நல்ல புளிப்பு காரமாக இருந்துச்சா, கொஞ்சம் புதுசாக இருந்துச்சு எனக்கு அந்த சர்பத்து குடிக்கும்போது. இப்படி தான் ரெடி பண்ணுவாங்களாம். ஒரு கப்பில் ஊற்றிட்டு நல்லா குலுக்கி எடுத்துருவாங்களாம். அது எல்லாம் சேர்ந்து மிக்ஸ் ஆனதுக்கப்புறமா டேஸ்ட் வந்து சூப்பராக இருக்கும். இந்த மேங்கோ குல்ஃபி சர்பத் வந்து ஃபஸ்ட் டைமாக பார்க்குறேன். டேஸ்ட்டும் பார்த்துட்டேன், ரொம்ப நல்லா இருந்துச்சு அல்ஹம்துலில்லாஹ். ஆனால் எப்படி பண்ணாங்கன்னு பார்க்கல. ஆனால் அந்த ஜூஸில் வந்து என்னெல்லாம் மிக்ஸ் பண்ணியிருக்காங்க அப்படின்னு பார்த்தோன்னே தெரிஞ்சுது. அதாவது மாங்காய் வந்து ரொம்ப பழுத்ததாகவும் இல்லாமல் காயாகவும் இல்லாமல் கொஞ்சம் மீடியமாக இருக்கும் பார்த்திங்கன்னா, புளிப்பும் இனிப்புமா அதில் உள்ள பல்ப்பை மட்டும் நல்லா அரைச்சி எடுத்திருக்காங்க. அதுக்கப்புறமா லெமன் ஜூஸ் மிக்ஸ் பண்ணி வச்சுருந்தாங்க, அதையும் சேர்த்துட்டு சப்ஜா சீடு எல்லாம் ஊற வச்சுன்னு சேர்த்துட்டு காரத்துக்கு ஒரு ரெண்டு மூணு பச்சை மிளகா எல்லாம் சேர்த்துட்டு ஒரு கப்பில் ஊற்றிட்டு நல்லா குலுக்கி எடுத்துடுறாங்க. அது எல்லாம் நல்லா மிக்ஸ் ஆனதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா டேஸ்ட் வந்து சூப்பராக இருக்குது. அவ்வளோதான். ஸோ இப்படி தான் பண்ணியிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். இன்ஷால்லா நான் இன்னொரு நாள் வீட்டில் போய் இதை ட்ரை பண்ணலாம் அப்படின்னு இருக்கேன். ட்ரை பண்ணேன் அப்படின்னா கண்டிப்பாக உங்கள் கூட வீடியோ ஷேர் பண்ணுறேன். அப்படியே பார்த்திங்கன்னா வீட்டுக்கு கிளம்பியாச்சு. ஏன்னா சகர் சாப்பாடு வந்து ரெடி பண்ணணும், தொழுகைக்கு வேறு போகணும், டைம் ஆயிரும் அப்படின்னு உடனே கிளம்பிட்டோம். கிளம்பும்போது பிள்ளைங்களுக்கு வந்து ரைஸ் மீட்டாகவும் மேங்கோவில் வந்து ஸ்வீட் மீட்டானு புதுசாக ஏதோ ட்ரை பண்ணியிருந்தேன் அப்படின்னாங்க. சரி அதையும் வாங்கிட்டு கிளம்பிடலாம் அப்படின்னு வாங்கிட்டு இருந்தோம். இன்றைக்கி எனக்கு வந்து பார்த்திங்கன்னா வாய்ஸ் கொஞ்சம் வித்தியாசமாக இருக்கும். ஏன் அப்படின்னா மேங்கோ குல்கி சர்ஃபத் குடித்தேன் இல்லையா, அதுக்கப்புறம் நிறைய ஜூஸ் எல்லாம் குடித்ததுனால தொண்டை கட்டிருச்சு. அதனால தான் எனக்கு வாய்ஸ் கொஞ்சம் டல்லாக இருக்குது. அவ்வளோதான் அல்ஹம்துலில்லாஹ். இன்றைக்கி வீடியோ இதோட முடிச்சுக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணிக்கோங்க. சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இன்ஷா அல்லாஹ் அடுத்த வீடியோவில் இதை விட இன்னும் பெரிய இடத்துல வந்து ரம்லான் ஃபுட் மேல் அப்படின்னு போடுவாங்க. அங்கே வந்து பார்த்திங்கன்னா ஒட்டகக்கறி கபாப்லாம் இருக்கும். இன்ஷா அல்லாஹ் அங்கே போனேன் அப்படின்னா அந்த வீடியோ உங்கள் கூட ஷேர் பண்ணுறேன். அப்புறம் மேங்கோ குல்கி சர்பத்து நான் வீட்டில் ட்ரை பண்ணேன் அப்படின்னா அதையும் உங்கள் கூட வீடியோ ஷேர் பண்ணுறேன். சரியா? Thanks for வாட்சிங். அஸ்ஸலாமு அலைக்கும்.
குல்கி சாப்பிட்டாச்சு.